ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சகனா பவது சகனௌ புனக்து சக வீரியம் கரவாவஹே தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாருக்கும் பரிபூர்ண ஆசீர்வாதமும் அனுகிரகமும். நாம் நேற்றும் பார்த்தோம் பெற்றோர்களும் குழந்தைகளும். நிறைய விஷயங்களை நாம தெரிந்து கொள்வதற்கு ஆவலாக இருக்கிறோம். பெற்றோர்கள் தன் குழந்தைகளை கஷ்டப்பட்டு வளர்த்தி படிக்க வைக்கிறார்கள். அதில் நிறைய மாணவர்கள் மாணவிகள் தன் பெற்றோர்களை ஏற்று புரிந்து வாழ்கிறார்கள். சிலவர் மட்டும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள், மறுத்து விடுகிறார்கள். நாம் அப்படி இருக்கலாமா? நல்ல மாரி யோசிச்சு பாருங்க. நமக்கு எல்லாம் செய்து தருவதும் நமக்கு எல்லாவித உதவிகள் செய்து நம்மளை கரை ஏற்றுவதற்கு வேண்டி நம் பெற்றோர்கள் தன் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்கிறார்கள். நாம் எதுவும் அதை யோசிப்பு யோசிச்சு பார்ப்பதில்லை. காரணம், நமக்கு வயசு அப்படி, நான் காலேஜ்ல படிக்கிறேன், நான் ஸ்கூல்ல படிக்கிறேன், இல்லை ஏதாவது ஒண்ணு நான் பெரிய ஆள் ஆகிவிட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும் என்று எண்ணுகிறோம். ஆனா ஒரு விஷயம் நாம் நன்றாக யோசிச்சு பார்க்கலாமே. பெற்றோர்கள் அவங்களோட வாழ்க்கை நாள் எல்லாமே தன் குழந்தைகளுக்காக அர்ப்பணம் செய்திருக்கிறார். எல்லாம் தன் குழந்தைகளுக்காக அர்ப்பணம் செய்து அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் நன்றாக கவனித்து பார்த்து குழந்தைகளுக்கு அளிக்கிறார். ஸ்கூல்ல இல்ல காலேஜ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம், அப்பா எனக்கு இந்த மாரி பொருள்கள் எல்லாம் தேவை இருக்கிறது, இத்தனை ரூபாய் எனக்கு வேணும் என்று சொல்லுகிறோம். இல்ல பீஸு கொடுக்கணும், டியூஷன் பீஸு கொடுக்கணும், அதெல்லாம் சொல்லிவிட்டு அவன் நிம்மதியாக போய் தூங்குகிறான். ராத்திரி எல்லாம் அதை பத்தி யோசிச்சு என் குழந்தைகளுக்கு எந்த விதமான கஷ்டம் வரக்கூடாது என்று நினைத்து அவர் ராத்திரியெல்லாம் யோசிச்சு அதுக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும், அதுக்கு எவ்வளவு நாள் நான் வேலை பார்க்க வேண்டும், அதுக்கு நான் என்னெல்லாம் செய்தால் இதெல்லாம் செய்து கொடுக்க முடியும் என்று யோசிச்சு பார்த்து அதை நிறைவேற்றுகிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. சாதாரணமான குடும்பங்களில் இருக்கும் பெற்றோர்கள் தன் குழந்தைகளுக்கு வேண்டி ராவும் பகலும் கஷ்டப்பட்டு அவங்களை படிக்க வைத்து மேல்நிலையை நோக்கி கொண்டு வருகிறார். அப்படி நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து சரி செய்து கொண்டு வருகிறார். அப்போ ஒரு கேள்வி வரலாம், அப்ப நாங்க கேட்குவதில் தவறா? இல்லை, நீங்கள் கேட்டதும் தவறில்லை, நீங்க அதை தேவைப்படுகிற என்று சொல்வதும் தவறில்லை. ஆனால் நீங்கள் அதை நினைத்து நல்ல மாதிரி படித்து எல்லாருக்கும் நல்லது வர்றது மாதிரி செய்து நீங்களும் அதே மாதிரி ஆய்விட்டால் சந்தோஷம் என்று சொல்லுகிறோம். புரியுதோ? என் பெற்றோர்கள் என்னை கஷ்டப்படுத்தி என்னை துன்பப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்வது ரொம்ப கடினமான சில குடும்பங்கள்ல மட்டும்தான். ஆனா நிறைய குடும்பங்கள்ல குழந்தைகளை நன்றாக சீரும் சிறப்புமாக வளர்த்தி கொண்டு வருகிறார்கள். அப்போ அந்த குழந்தைகள் அந்த பெற்றோர்களுக்கு வேண்டி செய்ய வேண்டிய சேவைகள், அவங்களை பார்ப்பது, வயதாய்து விட்டால் அப்பா அம்மா அப்பா அம்மாவை தேவையில்லை என்று சொல்லுகிற நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள். அவங்களை எங்களுக்கு ஒரு பாரமாக இருக்கிறார் என்று, அவங்களால எதுவும் செய்ய முடியாது, அதனால நாங்க அவங்கள பார்க்க முடியாது என்று போராடுகிறார்கள். சில வீட்டுல ரெண்டு குழந்தைகள் இருக்கலாம், ரெண்டு பேருக்கும் நல்ல மாதிரி கல்யாணம் எல்லாம் செய்து வைத்து அவங்களால் முடிந்த அளவு அவங்களை சந்தோஷமாக பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு வாழ்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு உடல் நிலம் சரியில்லை, அவங்களால எதுவும் செய்ய முடியாத ஒரு நேரத்துல தன் பெற்றோர்களை பார்ப்பதற்கு கஷ்டப்படுகிறார்கள் பிள்ளைகள். நீங்க ஏன் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறார். நீங்க ஏன் இந்த அவஸ்தைப்படுறீங்க, சீக்கிரம் போய் தொலைய வேண்டியதானே அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. நல்லா யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த நிலையிலையும் தன் குழந்தைகள் நல்லா இருக்கணும் என்று நினைக்கிற எத்தனையோ தாய் தாய் தகப்பன்மார் இருக்கிறார்கள். அப்படி ஏதாவது ஒரு குழந்தையை சொல்லுகிறார் என்றால், மகனோ மகளோ அதை சொல்லுகிறார் என்றால் நன்றாக யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பிறந்த உங்களை வளர்த்தி கொண்டு வந்து இவ்வளவு பெரிய ஆளாக்கி உங்களுக்கு ஒரு குடும்பத்தையும் ஆக்கி தந்திருக்கிறார்கள். அவரே நீங்க அப்படி சொல்லணும் என்றால் அது தவறு. அது சொல்வதில் எந்த விதமான நியாயம் இல்லை.
இதுல ஒரு விஷயம் இருக்கிறது. சில வீட்டுல மருமகள் சண்டை போடுவார்கள், சில வீட்டுல மருமகன் சண்டை போடுவார்கள், சில வீட்டுல மகனும் மகளும் சண்டை போடுவார்கள். பெற்றோர்களை பார்க்க முடியாது என்று நல்லா யோசிச்சு பாருங்க. மருமகளானாலும் மகளானாலும் மருமகனானாலும் மருமகனானாலும் சொந்த மகனானாலும் நீங்க எல்லாரும் குழந்தைகள் தானப்பா. ஏதோ ஒண்ணு இல்ல, எல்லாரும் ஒரு அப்பாவின் அம்மாவின் குழந்தைகள் தான் என்று யோசிக்க வேண்டும். தன் அம்மா வேற அவங்க அம்மா வேற என்று பிரித்து பார்க்காமல் நீங்கள் உங்கள் குழந்தைகளை நீங்கள் எப்படி நேசிக்கிறீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு அவன் எல்லாம் நன்றாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரிதான் உங்களோட பெற்றோர்களும் உங்களுக்கும் மாமியார் ஆனாலும் மரு மாமனார் ஆனாலும் அப்பா என்றாலும் அம்மா என்றாலும் அவங்க எல்லோரும் மனிதனாக பிறந்து அவங்களோட குழந்தைகளை வளர்த்தி விட்டு அவங்க ஆயுள் காலத்தில் அவங்க எவ்வளவு முயற்சி செய்து உழைத்து உங்களை வளர்த்தி பெரியாளா விட்டதுக்கு அப்புறமும் நீங்கள் அவங்களை பார்க்க மாட்டோம் என்று சொல்லி தள்ளி தெருவிலே விட்டு விடாதீங்க. அதுக்கு தேவையில்லை. நீங்க அவங்களை பார்க்க வேண்டிய கடமை இருக்குது என்று நினைத்து பார்த்தா போதும். நீங்க நல்லா யோசிங்க. இப்போ உங்களுக்கு வயது முப்பதோ இல்லை இருபத்தஞ்சோ முப்பதோ இருக்கலாம். உங்க வயதுல உங்களோட குழந்தைகள் உங்களை தள்ளி வெளியில அடக்கி விட்டு அவங்க அந்த இடத்தை நிரப்பி அவங்க சந்தோஷமாக வாழ்கிறோம் என்று நினைத்தால் எப்படி இருக்கும்? சின்ன குழந்தைகள் உங்களை பேசுறது வெளியில போ அப்படின்னு அவங்க பேச மாட்டான்னு தைரியம். காரணம், நீங்க ஐம்பது வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு ஆகும். அப்பந்தான் அவங்க திருப்பி உங்களுக்கு கொடுப்பாங்க என்றுள்ள ஞாபகம் நீங்க வைத்து கொண்டு வாழுங்கள். பெற்றோர்களை மிக எளிமையாக தூக்கி வெளியில போட்டு விடலாம். இன்னைக்கு நம்ம பலவிதமான காணொளி பார்க்கிறோம். நாம அதுல நாம யாரெல்லாம் பிடிக்கவில்லை பிடிக்கவில்லை தூக்கி வெளியில போட்டுறாங்க, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க பெற்றோர்கள் அந்த காணொலி எல்லாம் நாம பார்த்து என்ன நினைக்கிறோம்னா, இது நம்ம வாழ்க்கையில வராது, நமக்கு எதுவும் நடக்காது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். எல்லா குழந்தைகளும் பெற்றோர்களும் நன்றாக யோசிச்சு பாருங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு எந்த கஷ்டம் வராது, நான் நல்லா வாழ்வேன் என்று. அப்படி அல்ல, எல்லாருக்கும் அவாவா வாழ்க்கையில என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் தவறாம வந்து விடும் அப்பா.
அதெல்லாம் நீங்க அனுபவித்தாக தான் வேண்டும். அதெல்லாம் தள்ளி போட முடியாது, அதெல்லாம் மாத்தி மறிக்க முடியாது. நல்ல மாரி தெரிந்து கொள்ளுங்க. வாழ்க்கை என்று சொல்வது வாழ்வதுக்கு தான், வாழ்ந்து கொண்டு கஷ்டப்படுவதற்கல்ல. கஷ்டங்கள் வந்தாலும் அதை நீக்கி சந்தோஷமாக வாழ வேண்டும். அந்த ஒரு கடமை நமக்கு வேண்டும் ஐயா. இதை நன்றாக நாம புரிந்து கொண்டால் நமக்கு நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ஆனா இதை நாம புரியாம இருக்கனாலதான் துக்கமும் கஷ்டமும் நிம்மதி இல்லை, எனக்கு எந்த விதமான சந்தோஷமும் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டு நாம் இருக்கிறோம். காரணம், நமக்கு தேவைகள் அதிகமாக இருக்கிறது, ஆனா வருமானம் தேவைக்கு தகுந்த மாதிரி இல்லை. அதுதான் அடுத்த ஒரு பிரச்சனை. சில இடத்துல நல்ல வருமானம் இருக்கிறது, ஆனா தேவைகளை எப்படி பூர்த்தி செய்வது என்று தெரியவில்லை. அப்போ நமக்கு தெரியாத விஷயத்தை நாம நிறைய மனசுல போட்டு யோஜனை பண்ணி யோஜனை பண்ணி யோஜனை பண்ணி நம்மளே நாம கஷ்டப்படுத்தி நிம்மதி இல்லாம ஆக்கி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இது எப்படி இருக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்மளை நாமளே கஷ்டப்படுத்தணுமா? நாம நாமளே துன்பப்படுத்தணுமா? கூடாது. எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நாம நம்மளே புரிந்து கொள்கிறோமோ, நம்ம வாழ்க்கையை நாம புரிந்து கொள்றோமோ, நம் பேச்சுவார்த்தைகளை எப்படி செய்கிறோமோ, நாம் எப்படி மற்றுள்ளவர்களோட அனுகிரகமோ, இது எல்லாமே பெரிய விஷயம்தான், சாதாரண விஷயம் கிடையாது. அதனால நாம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னால் நாம சிலதெல்லாம் செய்தே ஆக வேண்டும். எல்லாரும் என்கிட்ட வந்து கேட்பாங்க, சுவாமிஜி எப்படி நீங்க வந்து சிரித்து கொண்டே இருக்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் ஸ்மைலிங்ல இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்கன்னு கேட்பாங்க. நான் எப்போதும் பிரச்சனைகள் வரும், எல்லாருக்கும் வரும், எனக்கும் வருகிறது. ஆனா அதெல்லாம் தாண்டி வருவதுதான் ஒரு மனிதனோட சிறந்த குணம். அதிலேயே இருந்து விட்டா அவனால ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால நமக்கு எது வேண்டுமோ அதை செய்வதற்கு நாம முயற்சி செய்யணும். எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நாம முயற்சி செய்கிறோமோ அது நமக்கு பலனளிக்கும். வாழ்க்கையில முன்னேறணும் என்றால் அதுக்கு வேண்டிய முயற்சிகள் நாம் செய்து கொண்டே இருந்தாதான் முன்னேற முடியும். இல்ல நான் படிச்சிருக்கேன், சின்ன ஒரு வேலை கிடைச்சிருக்குது, அதை வச்சு நான் அப்படியே வாழ்ந்து எல்லாம் செய்திருவேன்னு நினைப்பாங்க சிலவங்க. ஆனா அந்த சின்ன வாழ்க்கையில வரும் எல்லா கஷ்டத்தையும் நினைத்து கொண்டே வாழ்ந்துகிட்டு காலத்தை ஓட்டுகிறார். அதல்ல சரி. எப்படி நான் முயற்சி செய்து நான் நல்ல மாதிரி எப்படி வாழ முடியும் என்று முயற்சி செய்ததுதான் பெரிய விஷயம். அதுக்கு வேண்டி என்ன செய்ய வேண்டும்?
நான் நன்றாக படித்திருந்தேன்னா படித்த நல்ல வேலை செய்ய முடியும், நான் படிக்காவிட்டால் என்ன வேலை செய்தா எனக்கு சம்பாதிக்கலாம், இதெல்லாமே இருக்கிறது. அப்பதான் நம்ம பெற்றோர்களாக முடியும். ஒரு கல்யாணம் பண்ணி தன் குழந்தைகளை நல்ல போல் பார்த்து வளர்த்தி படிக்க வைக்க முடியும். இன்னைக்கு பல குடும்பங்களிலும் பிரச்சனைகளான பிரச்சனைகள். சில குடும்பத்துல ஆண்கள் வந்து சொல்வதை கேட்க மாட்டார்கள். அவர் தேவையில்லாத விஷயங்களில் போய் ஈடுபட்டு தான் சம்பாதிக்கும் சம்பாத்தியத்தை எல்லாமே கொண்டு போய் வேண்டாத விஷயங்களுக்கு செலவு செய்து குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தி தானும் கஷ்டப்பட்டு சந்தோஷமா இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, அது வேண்டாம் ஐயா. நீங்க எல்லாம் நல்லா யோசிக்கணும். நாம் பெற்றோர்களாய்விட்டோம். எனக்கு மன கஷ்டம், நான் மன கஷ்டத்தினால நான் குடிக்கிறேன். எனக்கு சந்தோஷம், சந்தோஷத்தினால குடிக்கிறேன். எனக்கு தாங்க முடியாத சங்கடம் சொல்லி குடிச்சுக்கிட்டே இருந்து என்னைக்கு உங்களோட சங்கடம் போயிருக்குது யோசிச்சு பாருங்க. நீங்க குடித்தால் உங்களோட சந்தோஷம் நின்னு போயிறதா இல்ல, இல்ல சந்தோஷம் அப்படியே நீண்டுகிட்டு போறதா இல்ல. நீங்க நினைக்க நேரமெல்லாம் பார்ட்டி வைத்து கையில் இருக்கும் காசெல்லாம் கொண்டு போய் அங்க கொடுத்து எனக்கு நிம்மதி இல்லை நிம்மதி இல்லை என்று சொல்லுகிறார். எங்கப்பா நிம்மதி கிடைக்கும்? நீ சாராயத்தை குடித்து கொண்டு மது அருந்தி கொண்டு ரோடு சைட்ல கிடக்கிற அழுக்கு சாக்கடையில விழுந்து கிடக்கிறாய். ஆனா மறுநாள் காலையில எந்திரிச்சு குளிச்சு நீ மீண்டும் அதே சாராய கடைக்கு போகிறாயே, அதே மது மது அருந்துறாயே, திருப்பி எப்படி நீ முன்னேற முடியும்? நீ அப்ப இருந்து அழுது ஐயோ எனக்கு ஒண்ணுமே இல்லையே ஒண்ணுமே இல்லையே நான் கஷ்டப்படுறேனே என் கடவுளே என்னை காப்பாத்து என்று நீ புலம்பிக் கொண்டிருந்தா அந்த கடவுள் உன்னை காப்பாத்துவாரா? உன்னை வேற என்ன செய்ய வேண்டும் நீ சொல். அப்ப நமக்கு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நாம் முயற்சி செய்யணும். நாம் பெற்றோர்களாய் விட்டோம், இல்லை நம்ம குடும்பத்தில் ஒரு அங்கமாய் விட்டோம். அந்த குடும்பத்தை நாம் பாதுகாக்கணும். அந்த குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம் நான் கொடுக்க மாட்டேன்னு யாரு நினைக்கிறாரோ அவன் குடும்பம் நன்றாகிவிடும், சந்தோஷமாய் விடும். எனக்கு துக்கம் தாங்கவில்லை அதனால குடிக்கிறேன் நான். சரி, குடிச்சு குடிச்சு நீ நோயாளி ஆய்ப்பட்டாய், அப்போ உன்னை யாரு பார்க்க வேண்டும்? உன் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் உன்னை பார்க்க. அப்போ நாம எல்லாம் என்ன வேணாலும் செய்வோம், ஆனா மற்றவங்க யாரும் என்னை பத்தி எதுவும் சொல்லக்கூடாது என்று நாம் நினைக்கிறோம். அப்படி அல்ல. நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாதான் நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கும், நம் மனைவி நல்லா இருப்பார். அப்படி என்று நீங்கெல்லாம் யோசிச்சு பார்த்தால் எல்லாரும் நல்லா இருக்கலாம். அப்ப என்ன சொல்லலாம், நீங்க சொல்றீங்க சுவாமி அதெல்லாம் சரி, ஆனா அப்படி இல்லையே, நாங்க கடினமான வேலை பார்க்கிறோம். அந்த கடினமான வேலை பார்க்கறதுனால எங்களுக்கு சாயங்காலம் ஆனா இந்த ஒரு தேவை இருக்கிறது.
எப்ப கடினமான வேலை பார்க்க பிறகு உனக்கு உடம்பு பலகீனமாகும் இல்லையா? அந்த பலகீனமாகாம இருக்கிறதுக்கு நல்ல உணவுகளை சாப்பிட, நல்ல உணவுகளே சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. ஆனா எனக்கு உடம்பு வலிக்கிறது, நான் கடினமான வேலை பார்க்கிறேன்னு சொல்லி அந்த தேவையில்லாத விஷயத்தை அறிந்து கொண்டு வீட்டிலே வந்து வீட்டு குடும்பத்திலே சண்டை போட்டு கொண்டு குழந்தைகளை அடித்து சித்திரவதை செய்து நாம் வாழுகிற இந்த ஒரு வாழ்க்கை கேவலமா இருக்கா என்று யோசிப்பார். நல்லதா? நமக்கு இது தேவையா என்று யோசிச்சு பார்க்க வேண்டும். அப்ப நீங்க சொல்லலாம், கஷ்டம் எங்களுக்கு தானே, உங்களுக்கு என்ன கஷ்டம், நீங்க சும்மா இருந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். எப்பா கஷ்டம் வந்தால் அந்த கஷ்டத்தை போக்குவதற்கு ஏதோ அது செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு இதுதான் பரிகாரம் இல்லை. நீங்க நல்ல போல் உழைத்திருக்கிறீங்க, கடினமான வேலை பார்த்திருக்கிறீங்க, சாயங்காலம் வந்து ஓய்வெடுங்க, நல்ல உணவு சாப்பிடுங்க. அதெல்லாம் விட்டு விட்டு அதை அறிந்து கொண்டு உங்கள் உடம்பையும் ஈரலையும் பயத்தை எல்லாம் நாசம் பண்ணி அதுக்கப்புறம் நோய் வந்து ஆசுபத்திரியில போய் படுத்து இழுத்து கொண்டு இருக்க மரபு என்ன தோணும்? தப்பு செய்து விட்டனோ, தப்பு செய்து விட்டனோ, என் பிள்ளைகளே, என் மனைவியே, என் சொந்தங்களே, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு உங்க வாயால சொல்ல வைக்காம நீங்க இருக்க வேண்டும் என்றுதான் என்ன எங்களோட. அதனால நாம் எல்லா தவறுகளையும் மற்றுள்ளவர்கள் மேலே நாம் போடுவதற்கு தயாராக இருக்கும். ஆனா அப்படி போட்டதுனால நமக்கு எதுவுமே கிடைக்கிறதில்லை என்று நாம யோசிக்க வேண்டும். மனுஷனுக்கு புத்தி நிறைய இருக்குது, அவனுக்கு யோசிக்கிறதுக்குள்ள திறமை இருக்குது, எல்லா விஷயங்களை ஆராய்ந்து பார்க்கறதுக்குள்ள திறமை இருக்கிறது அப்படின்னு சொன்னால் எல்லாரும் யோசிச்சு பாருங்க, நீங்க நல்லா இருக்கணும் என்று யோசிச்சு பாருங்க. கஷ்டம் இல்லாதவங்க இந்த பூமியில யாரும் வாழ முடியாது, வந்தால் கஷ்டப்பட வேண்டியதா. ஆனா கஷ்டம்னு சொல்லி நான் இன்னும் என்ன நாசமாக்கிக்கிறேன் அப்படின்னு யாரும் நினைக்காதங்க. அப்படி நினைத்ததுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும்? It is not possible. எதுவுமே கிடைக்காதுங்க. நாம நினைத்து கொண்டே இருக்கிறோம், நமக்கு எல்லாமே இருக்கிறது, நான் எவ்வளவு குடித்தா என்ன, இல்ல எவ்வளவு நான் இழுத்தா என்ன, அதெல்லாம் நினைக்கிறோம். அப்படி அல்ல, நம் குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதி எல்லாமே போய்விடுறது என்று யோசிச்சு பார்த்தால் மாற்றத்தை கொண்டு வரலாம். நாளைக்கு என் குழந்தைகளை பா என் குழந்தைகள் என்னை பார்த்து கேள்வி கேட்க கூடாதுன்னு நினைச்சுக்கோங்க. என்ன கேட்கக்கூடாது? அப்பா நீ ஒழுங்கா இருந்து எங்களை பார்த்தியான்னு உங்களோட குழந்தைய உங்களை பார்த்து கேட்க கூடாது. அப்படி கேட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது.
புரியுதோ? அதனால எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும், பெற்றோர்களா இருக்க வேண்டும். நாம் மற்றுள்ளவருக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது. நம் குழந்தைகளும் நம் குடும்பமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுள்ள எண்ணத்துலதான் எல்லாரும் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. யாரு யாரையும் தூக்கி தூர போடுவதில்லை, யாரையும் நாம் ஒதுக்கி வைக்கிறது இல்லை, எல்லாவரையும் அரவணைத்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால நம்ம குடும்பத்துல மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும். பெற்றோர்கள் என்ற கடமை இருக்கிறது. அதுக்கு நாம் வளர்ந்து பெரியாளாய் கல்யாணம் கட்டி குழந்தைகளை பெற்று அவங்களுக்கு வேண்டி நாம் பாடுபட்டு கஷ்டப்பட்டு வளர்த்தி கொண்டு வருகிறோம் குடும்பத்தை. ஆனா அந்த நேரத்துல நம் குடும்பத்தை நாம நாசம் செய்து விட்டு ஒண்ணும் இல்லாத காரியத்துக்கு சண்டை போட்டு விட்டு அங்கிட்டு இங்கிட்டு புரிதல் இல்லாம வாழ்வது எப்படி நல்லா இருக்கும்? நல்லா இருக்காது. அதனால குடும்பத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. குடும்பத்தில் சண்டைகள் வரலாம், ஆனா அந்த சண்டையெல்லாம் வைத்து குழந்தைகள் முன்னாடி சண்டை போடாதுங்க. பெற்றோர்கள் நல்லாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டு கொண்டே இருக்கிறார்கள். குழந்தைகள், சிறு குழந்தைகள் இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இல்ல பெரிய குழந்தைகளா இருந்தவர் படிக்கிற குழந்தைகளா இருக்கிறாங்க, அவங்களுக்கு அது நன்றாக புரியும். அப்பா, நீங்க ரெண்டு பேரும் போடுற சண்டையில அந்த குழந்தையோட வாழ்க்கையை பாதிக்கப்படுகிறது. அவனுக்கும் அவளுக்கும் படிக்க முடியவில்லை. ராத்திரி படுத்தா தூக்கம் வராது. மனதிலே இத மாதிரி யோசனை போய் கொண்டிருக்கிறது என்ன, எங்களை வளர்த்த வேண்டியவங்க, எங்களுக்கு நல்லது சொல்லித்தர வேண்டியவங்க இப்படி கிடந்து சண்டை போடுறாங்க, என்ன வருத்தம் பாரு. நாம யாரும் யோசிக்கிறது இல்ல. நாமெல்லாம் கெட்டிக்காரா இருக்கிறோம், எனக்கு எல்லாம் தெரியும், நான் பெரிய ஆளு, குழந்தைகள் அதை பத்தி யோசிக்க வேண்டாம், சண்டை தானே, இதெல்லாம் இன்னைக்கு முடிஞ்சு நாளைக்கு சரியாயிரும். அல்ல, தினந்தோறும் நாம் காயப்படுத்தி கொண்டிருந்தா எப்படிப்பா சந்தோஷம் கிடைக்கும்? குழந்தைகள் மனசுல பாதிப்பு வந்து விட்டால் மாற்றுவதற்கு நீங்க என்ன செய்கிறீங்க, என்ன சொல்லி கொடுக்குறீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. நல்லா யோசிக்கணும். நமக்கெல்லாம் தெரியும் தெரியும்னு சொல்லிட்டு எல்லா தவறுகளையும் நாமளே செய்து கொண்டிருக்கிறோம். நாம பொறாமப்படுகிறோம் இல்லையா? அடுத்தவன் நல்லா இருக்கானே, நான் ஏன் நல்லா இல்லை அப்படின்னா நம்ம தான் யோசிச்சு பார்க்கணும். நாம நல்லா இருக்கணும் அப்படின்னா நாம நல்லா வாழணும், நாம நல்ல வார்த்தைகளை பேசணும், நாம நல்லதை சொல்லி கொடுக்கணும். மற்றவங்க நல்லது சொல்றதை கேட்டு நாமளும் நல்ல மாரி வாழ பார்க்கணும். நாம அப்படி வாழாம நாமளே அழிந்து கொண்டிருந்தா என்ன பண்றது? அதனால எல்லாரும் தன் வாழ்க்கையை பத்திரமாக பார்க்கணும். நம்ம வாழ்க்கையை நாம தான் பார்க்கணும், வேற யாரும் வந்து பார்க்க முடியாது. நமக்கு வேற யாரும் வந்து சொல்லித்தரவும் முடியாது. ஞானங்கள், ஞானம் வேணும். எல்லாருக்கும் பக்தி இருக்குது, கோயிலுக்கு போவோம், சாமியை கும்பிடுவோம், நல்லா போய் சாமியை கும்பிட குடும்பத்தோட போய் சாமி கும்பிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க சிலவங்க எல்லாம். ஆனா குடும்பத்தோட சாமி கும்பிட்டுட்டு வந்த அன்னைக்கே ராத்திரி சண்டை நடக்கும். அப்ப என்ன பிரயோஜனம்ப்பா? நம்ம சுவாமியை போய் கும்பிட்டோம், அவர் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கா நல்லா இருக்கு, அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுல கிடந்து சண்டை போட்டுக்கிட்டு, போன விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு, கோயில் விஷயத்த பேசிக்கிட்டு, ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிக்கொண்டு சண்டை போடுவதோ அது ஒன்றும் வாழ்க்கைக்கு நிம்மதி அல்ல. பெற்றோர்கள் பெற்றோர்களாக இருக்க வேண்டும், குழந்தைகள் குழந்தைகளாக இருக்க வேண்டும். சந்தோஷம் நம்மளை தேடி வராது, நாம சந்தோஷத்தை தேடி போக முடியாது. ஆனா சந்தோஷத்தை நாம உருவாக்கி அனுபவிக்கலாம். நாம் நினைத்தால் நாம் சந்தோஷமா இருக்கலாம், நாம் நினைத்தால் நாம் நிம்மதியா இருக்கலாம். இதை எல்லோரும் புரிந்து கொள்ளுங்க. அவனவன் சுகத்தை அவனவன் தேடுகிறான் என்று சொல்லுவார்கள். உண்மைதான். அவனவன் சந்தோஷமா இருக்கணும் என்றால், அவனவன் சுகமா இருக்கணும் என்றால், இன்னொரு ஆள் அனுபவித்தால் இந்த சுகம் அவனுக்கு சுகம் அளிக்காது. அவனவனோட சுகம் அவனவனே அனுபவிக்க வேண்டும் என்றால் அவனவன் அதை உருவாக்கி கொள்ள வேண்டும். வேற யாருகிட்டையும் போய் கேட்க முடியாது. எனக்கு கொஞ்சம் சுகம் கொடுக்கும், எனக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கும், எனக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கும். எந்த கடையிலையும் கிடைக்காதுப்பா. ஆன்லைன்ல கிடைக்காது, அமேசான்ல கிடைக்காது, பிளிப்கார்ட்ல கிடைக்காது, டி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல கிடைக்காது, அஹ் எல்லா கடையில கிடைக்காது. இந்த விஷயங்கள் கடையில கிடைக்கிறதெல்லாம் வாங்க முறை உங்களுக்கு காசு கொடுக்க வேண்டி வரும், செலவு நிறைய வேண்டி வரும், அதெல்லாம் கிடைக்கும். ஆனா ஒரு செலவும் இல்லாமல் நாம பெற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான் சந்தோஷமா இருக்கிறது, நிம்மதியாக இருக்கிறது. இதுக்கு நிறைய செலவு பண்ணி கொண்டு வரணும் தேவையில்லை. நாம நம்மளே புரிந்து கொண்டால், நாம் நம்மளே தெரிந்து கொண்டால், நமக்கு வரும் மாற்றங்களை நாம அனுபவித்து சந்தோஷமாக இருக்கலாம். எந்த விதமான கஷ்டம் இல்லாம நம் சந்தோஷத்தை நாம் உணர முடியும். நம் சந்தோஷத்தை நாம தான் உணர முடியும். அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம சொல்ல முடியாது, எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் தாங்க. நீங்க நன்றாக இருந்து சந்தோஷமாக இருந்தால் உங்கள் குடும்பம், உங்கள் குடும்பத்தில் சார்ந்த அனைவரும் நிம்மதியாக இருப்பார்கள். சண்டை போடணும்னு தோணாது, குழந்தைகள்கிட்ட வம்பிழுக்கணும்னு தோணாது. யாரை பார்த்தாலும் எனக்கு சந்தோஷமாப்பா, நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்கணும். நானும் நல்லா இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். தவிர எனக்கு நிம்மதி இல்லையா, நீங்க நிம்மதியா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. அப்படி கேட்டு நமக்கு என்ன கிடைக்க போகுது? ஒண்ணுமே கிடைக்காது. அதனால நாம் செய்யும் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு நல்லதே தரட்டும் என்று யோசிச்சு பாருங்க. நமக்கு எல்லாம் நல்லதே வரட்டும் நினைங்க, கண்டிப்பா வரும். நாம சரியான முறையில முயற்சி செய்தால், சரியான முறையில நாம யோசிச்சு பார்த்தால் நமக்கு எல்லாமே நல்லதா வரும்.
ஆனா நாம யோசிக்கிறது இல்லையே, நாம எதையுமே சிந்திக்கிறதும் இல்லையே. ஏதோ ஒண்ணு நடக்குது, ஏதோ ஒண்ணு போகுது அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறோம். அப்படி அல்ல, வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வருவது நாம தான். நாம எவ்வளவுக்கு எவ்வளவு நாம சேஞ்ச் ஆகுறோமோ, மாற்றத்தை நமக்குள்ள கொண்டு வரோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு நிம்மதி நமக்கு கிடைக்கும். அதனால பெற்றோர்களும் குழந்தை என்றல்ல இரண்டாம் பாகம் நாம் இங்க நிறுத்துகிறோம். இன்னும் நிறைய சொல்ல வேண்டி இருக்குது. நாளைக்கு வந்து குழந்தைகள் எப்படி படிக்க வேண்டும், குழந்தைகளை நாம எப்படியெல்லாம் படிக்க வைக்கலாம் என்றுள்ள தலைப்பிலே நாம் பேசுவோம். கண்டிப்பாக எல்லோரும் நாளைய வகுப்புக்கு வர வேண்டும். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Everyone should be follow this YouTube channel, S P S Bharat channel. Please subscribe also. Then you can send to lot of people. எல்லோருக்கும் இதை நீங்க ஷேர் செய்ய வேண்டும். அதுபோல சப்ஸ்கிரைபர் செய்வதற்கும் சொல்லுங்க. நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம், நல்ல விஷயங்கள் எல்லோருக்கும் செல்ல வேண்டும். அதுதான் நம்மளோட மெயின் எய்ம். எல்லோரும் ஆனந்தமாக சந்தோஷமாக இருப்போம்.